கட் பண்ண வெங்காயத்தை எடுத்துக்கோங்க. இதில் கொஞ்சம் ஆயில் போட்டு நல்லா வதக்குங்க. கூடவே கொஞ்சம் சால்ட்டு சேர்த்து நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் வரமிளகா சேர்த்து நல்லா வதக்கணும். அது கூடவே ஒரு சின்ன சைஸ் புளி சேர்த்துக்குங்க. வெங்காயத்தை நல்லா வதக்குங்க. வதக்கின வெங்காயத்தை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துடுங்க. இப்போ மிக்சி ஜாரில் வதக்கின வெங்காயத்தை அரைச்சிடுங்க. கடைசியாக தாளிப்புக்கு ஆயிலும் கடுகும் சேர்த்துக்குங்க.